பிறவியிலேயே குலசாமியோட அருள் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு சில அறிகுறிகளை தான் இன்னைக்கு அறிவு நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, பிறந்த நாள் முதல் பிறக்கிறதுக்கு முன்னாடியே நமக்கு குலதெய்வ அருளுங்கிறது எல்லாத்துக்கும் சமமானது, யாருக்கும் கிடைக்காதுன்னு யாராலையும் சொல்ல முடியாது. தெய்வம் அப்படிங்கிறது அந்த குலதெய்வங்கிறது அவங்களுக்காகத்தான். அதனால ஒரு சில விஷயங்கள் கொஞ்சம் முன்கோபம் இருக்கும், ஒரு சில தவறான செயல்களில் ஈடுபடும் போது தெய்வத்தோட பகை கோபத்துக்கு ஆளாயிருப்பாங்களே தவிர அந்த தெய்வத்தோட அருள் அவங்கள விட்டு விலகிடாது. சரி, இருந்தாலும் பிறவிலேயே பிறந்த நாள் முதலே நமக்கு பிறக்கும் போதே நமக்கு குலதெய்வத்தோட அருள் இருக்கும் அப்படிங்கிற காற்று அறிகுறிகள் என்ன அப்படின்னா, முதல் அறிகுறி அவர்களுடைய தாய் தந்தையருக்கு கிடைக்க பெறும் கனவுகள். இப்போ ஒருத்தர் இருக்காரு, அவர் பிறந்து இவ்வளவு காலங்களுக்கு அப்புறம் அவர் மேல ஒரு சாமி வரப்போகுது அப்படின்னா, அந்த அவருடைய தாய் வயிற்றில் எப்போது அந்த கரு உதயமாகிறதோ அப்போது பிறக்கிற நாள் வரைக்கும் அந்த நாள், அந்த இடைப்பட்ட நாட்கள்ல அந்த சாமி காட்டி கொடுத்துரும். இல்லை அப்படின்னா அவர்களுக்கு முன்கூட்டியே உனக்கு உன்னுடைய வாரிசாக நான் உதயமாகிறேன் அப்படிங்கிறதையும் அந்த சாமி காட்டி கொடுத்துரும். யாருக்கு? அந்த அந்த பெருமக்களோட தாய் தந்தையருக்கு. சரி, இது ஒண்ணு. இன்னொன்னு என்ன அப்படின்னா, பிறந்துட்டோம், பிறந்ததுக்கு அப்புறம் அந்த பிறந்த கணம் ஒரு சில அதிசயம் நடக்கும். அந்த கும்புகளுக்குள்ள, அந்த குலதெய்வ எல்லைகளுக்குள்ள அந்த குலதெய்வங்களுக்கு ஒரு சில அதிசயங்கள் நடக்கும். என்னப்பா, நம்ம கும்பல ஒரு 100 தலைக்கட்டு இருக்கும், 100 தலைக்கட்டுல ஒரு தலைக்கட்டுக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை ஒரு பொம்பளை பிள்ளை பிறந்திருக்கும். அந்த வருடம் அந்த எல்லையில ஒரு பெரிய ஒரு அதிசயம் நடக்கும். எது மாதிரி அதிசயம்? வராத சாமிய அந்த இடத்துல வரும். அதே சமயம் எந்த ஒரு கட்டு இருந்தாலும் அதை உடைக்கிற மாதிரி அந்த தெய்வம் மீண்டும் மறுபடியும் சக்தி பெற்று உயர்ந்து நிற்கிற மாதிரி ஏதாவது ஒரு தோற்றம் வரும் அப்படிங்கிறத அந்த சாமி கும்பிடுல பிறந்த அந்த வருஷத்துல நடக்கிற சாமி கும்பிடுல நாம நம்மகிட்ட காட்டி கொடுக்கும், நமக்கு உணர வைக்கும். சரிங்க, இது இல்லாம அந்த வருடமே அந்த இடத்துல சாமி கும்பிடு நடக்கும்போது அங்க பேசுற தெய்வங்கள், ஏற்கனவே பேசுற தெய்வங்கள் இருக்கும்ல, ஒரு சில பெண் தெய்வங்களோ ஆண் தெய்வங்களோ, அந்த தெய்வங்கள் சொல்ற அருள் வாக்குல இது மாதிரி இந்தந்த தெய்வம் இந்தந்த காலகட்டத்துல அண்ணன் தம்பி அக்கா தாய் அந்த தெய்வம் உதயமாக போகுது அப்படிங்கிற மாதிரி அந்த சாமியாடிகள் சாமி வந்து அருள்வாக்காகவே அந்த இடத்துல வெளிப்படும். அந்த இடத்துல இருக்கிற சாமி அவங்க மூலமா தெரியப்படுத்தும். தெய்வத்துக்கு தெரியும்ல, இப்ப 21 தெய்வம் இருக்கு, அல்லது ஒரு 7 தெய்வம் 3 தெய்வம் இருக்கு அப்படின்னா ஒரு தெய்வம் பேசுது, இன்னொரு தெய்வம் பேசல. அந்த பேசுற காலம் இந்த காலம் வரப்போகுது அப்படிங்கிற அந்த அந்த நிலைகளை இருக்கிற தெய்வம் உணர்ந்துக்கிறோம். அந்த தெய்வம் அங்க வர்ற அந்த சாமியாடிகள் மேல அதை வெளிப்படுத்தும். சரிங்க. இது இல்லாம ஒரு சாமியாடி, ஒரு தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி பிறந்துட்டாரு அப்படின்னா அவருக்கு ஒரு சில சக்திகளை, ஒரு சில ஆற்றல்களை, ஒரு சில வியப்பான ஒரு சில விஷயங்களை, எல்லாத்தையும் அரவணைக்கிற ஒரு அன்பை, பண்பை, குணநலங்களை அவங்களுக்கு கொடுத்துரும். பிறக்கும் போதிருந்தே கொடுத்துரும். அவர் என்ன பண்ணுவார்னா மற்றவர்கள் போல் இல்லாம கொஞ்சம் மாறுபட்டு நிற்பாரு. அன்புல, பாசத்துல, தெய்வ பக்தியில, தெய்வங்களை அதே சமயம் எல்லாத்தையும் வழி நடத்துற செயல்ல, அது போன்ற ஏதாவது ஒரு சில தனிப்பட்டு தெய்வ குணங்களுக்கு ஏற்ப சிறந்து அந்த பிறந்த குழந்தை வளர்ந்து வரும். அந்த தெய்வம் வளர்த்தெடுக்கும். ஏன் அப்படின்னா அந்த தெய்வத்தோட வாகனம் பிறந்த நாள்ல இருந்து அந்த தெய்வத்தோட வாகனத்தை அந்த சாமி பாதுகாத்து எப்படி தாய் தந்தையர்கள், உற்றார்கள், உறவினர்கள் அந்த குழந்தையை அழகாக பராமரிக்கிறார்களோ அதே போல் அந்த தெய்வம் கண்ணும் கருத்துமாக நான் மிதிக்க போகும் வாகனம் அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு இது போன்ற நல்ல குணநலன்களை நல்ல ஒரு பாதுகாப்பான ஒரு நிலையில அந்த குழந்தையை வளர்த்தெடுக்கும் அவங்க மேல வர்ற சாமி. சரிங்க, பிறந்துட்டாரு, வளர்ந்துட்டாரு, அவருக்கு ஒரு சில ஆபத்து ஏற்படுது. எப்பேற்பட்ட ஆபத்தாக இருந்தாலும் அந்த ஆபத்துல இருந்து அவங்களை மீட்டு கொண்டு வந்துடும். ஏன் அப்படின்னா அவருக்கு ஒரு சில அதிகாரங்கள் கையளிக்கப்படுது. அவருக்கு ஒரு சில அந்த தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி அவர் நிக்கிற காரணத்தினால அந்த ஒரு ஆபத்து அவரை அழிவு நிலைக்கு கொண்டு போயிடும். அது கும்புக்கும் அந்த தெய்வத்துக்கும் ஒரு வளர்ச்சி அல்ல, ஒரு பாதிப்புங்கிறதுனால சாமி நின்று அந்த பிரச்சனையை சரி பண்ற மாதிரி சரி பண்ணி அவர் அதுல இருந்து மீட்டு கொண்டு வந்துடும். சத்தியமான உண்மைங்க, சத்தியமான உண்மை. ஒரே ஒரு நிகழ்வு இந்த இடத்துல ஒருத்தர் இருக்காரு, நல்லா இருக்காரு, நல்லா படிக்கிறாரு. ஒரு பட்ட படிப்பு முடிச்சதுக்கு அப்புறம் அந்த இடத்துல அவருக்கு ஒரு பெரிய ஆபத்து வருது. பெரிய ஆபத்து வரும்போது அதுல இருந்து அவர் என்ன பண்றாரு, ரொம்ப மனம் உடைந்து கண்ணீர் விட்டு கதறி இனிமேல் என்னுடைய வாழ்க்கையே போச்சுங்கிற ஒரு நிலையில ஒரே நாள்ல அந்த ஒரு கணத்துல அந்த தெய்வம் அவருடைய நிலையை மாத்தி, அவருடைய திசையை திருப்பி, அவருடைய எண்ணத்தை மாற்றி அந்த பழைய நிலை அவருக்கு வராம புதுமையான ஒரு சில விஷயங்களை நடத்தி அதற்கேற்றார் போல் ஒரு நல்ல ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அவரை மறுபடியும் மீண்டும் ஒரு புத்துணர்ச்சி பெற்று ஒரு புதுசா அவர் சக்தியோட அவருடைய வாழ்க்கையை தொடர்ற மாதிரி அவரை மீட்டு கொண்டு வந்துருச்சு. உண்மையா நடந்தது. சரிங்க. இது இல்லாம சாமி ஆடுற காலம் வந்துச்சு. அந்த அந்த தெய்வம் பரிபூரணமா எந்த பிறவி எடுக்கணுமோ அந்த வாகனம் சரியான ஒரு நிலைக்கு வந்து அந்த சாமியை தொடுற நேரம், அந்த சாமியை தொடுற நேரம் பார்த்து அவருக்கு அந்த எண்ணம் இல்லை, அந்த ஆசை இல்லை, நாம சாமி ஆடணுங்கிற எந்த ஒரு எண்ணமும் அவருக்கு இல்லை. ஆனா அவரு அவரை பத்தி சிந்திக்காம அந்த மக்களை பத்தி சிந்திச்சு, அந்த எல்லையை பத்தி சிந்திச்சு, அந்த குலமக்களை பத்தி சிந்திச்சதுனால அவருக்கே தெரியாம அவர்தான் என்னுடைய வாகனம்னு நினைச்ச சாமி எந்த எல்லையில அந்த தெய்வம் பரிபூரணமா அவரை தொடணுமோ அந்த எல்லையில வராம வெளியே நின்றிருந்தவரை அவரை அந்த எல்லைக்கு உள்ள வர வச்சு அவர் மேல பரிபூரணமா சாமி வருது. எதையும் விரும்பல, எதையும் எதிர்பார்க்கல. ஆனா அதற்குரிய பாத்தியப்பட்ட ஆளாக அவர் இருந்ததுனால அவர் அந்த எல்லைக்குள்ள அவர் மேல சாமி துடியா நிக்குது, துடியா நிக்குது. அதிசயம். இருக்கிற மக்கள் எல்லாருமே ஒரு மாதிரி ஒரு வியப்பா, என்னப்பா அப்படிங்கிற மாதிரி, நம்ம சாமி அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல ஒரு சில பேர் அச்சத்திலையும், ஒரு சில பேர் பிரமிப்புலையும், ஒரு சில பேர் மெய் சிலிர்த்து அந்த சாமி வந்ததை உணர்ந்தாங்க. சரிங்க. இது இல்லாம அந்த பிறந்த வாகனம், அந்த பிறந்த வாகனத்துக்கு தெய்வத்தை சுமந்ததுக்கு அப்புறம் 1000 பிரச்சனைகள், 1000 தீவினைகள், 1000 பில்லி சூனியம் செய்வினை ஏவல் அப்படிங்கிற மாதிரி பார்வை திருஷ்டி எல்லாம் வந்து அவரை சாடி நிற்கும் போது பிறந்த நாள்ல இருந்து இப்ப வரைக்கும் காத்து வந்த தெய்வம் மலவோல ரத்தமும் சதையுமா சாமியாடிக்குள்ள நிற்கும் போது விட்டுருமா? எல்லாத்தையும் எதிர்த்து சண்டையிட்டு எல்லாத்தையும் எந்தெந்த தீய சக்திகள் இருக்கோ எல்லாத்தையும் அந்த இடத்துல கருவறுத்து எல்லாத்தையும் பஸ்பமாக்குது. அப்ப அந்த இடத்துல அந்த சாமியாடிக்கு ஊக்கத்தை கொடுக்குது, துணிவை கொடுக்குது, சக்தியை கொடுக்குது, தெய்வத்தோட அருமை பெருமைகளை புரிய வைக்குது. மக்களோட அந்த அந்த உள்ள நினைக்கிறது என்ன, வெளியே நடக்கிறது என்ன, மக்களோட அந்தந்த நிலைப்பாடு என்னங்கிறது எல்லாத்தையும் சொல்லி கொடுத்து அவரை வளர்த்தெடுக்குது, செதுக்குது. ஒரு சிலையை ஒரு சிற்பி எப்படி செதுக்குவாரோ அதே போல் தான் வரும் வாகனம் இப்படித்தான் இருக்கணும். நீதியாரு, சத்தியமான வழியில நட, உண்மையா இரு, எதுக்கும் ஆசைப்படாத. ஆசை, அதிகாரம், அகங்காரம், அகம்பாவம் இது எதுக்கும் நீ அடி பணிஞ்சிராத, துணை போயிடாத, பழி பாவ செயல்களுக்கு கூட நின்றாத. யாராக இருந்தாலும், பெற்ற தாயாக இருந்தாலும், கட்டிய மனைவியாக இருந்தாலும், உடன் பிறந்த சகோதரனாக இருந்தாலும், தப்பு செய்தால் அது தப்பு என்று நீ என்னை போல் நீ நிற்க வேண்டுமே தவிர உனக்குள்ள இருக்கிற அந்த சுயநல சிந்தனைகள் எப்போதும் உன்னை ஒரு பக்கம் சத்தியத்தின் எதிர்பக்கம், அதர்மத்தின் பக்கம், அநீதியின் பக்கம் நீ நின்ற கூடாதுன்னு அவரை சரியா செதுக்கி கொண்டு வருதுங்க.
இதெல்லாம் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, சாமி மனுஷன் சாமி ஆடுறதுங்கிறது சாதாரண காரியம் அல்ல. மனுஷன் நிர்ணயிக்கிற முடிவு, எடுக்கிற முடிவு அல்ல, அது தெய்வம் எடுக்கிற முடிவு. உண்மையான தெய்வத்தோட அதனுடைய அந்த அறிகுறிகளும் சரி, அந்த தெய்வத்தை உணர்ற அந்த உணர்வுகளும் சரி, வித்தியாசமா இருக்கும், வியப்பா இருக்கும், பிரமிப்பா இருக்கும். அப்பத்தான் நமக்கு சாமி மேல அச்சம் வரும், நம்மை மீறி சக்தி நம்மை வழிநடத்துது அப்படிங்கிற நம்பிக்கை வரும். அதனால ஒரு மனுஷன் பிறக்கிறதுல இருந்து அது தன்னுடைய சாமியாடியா தன்னுடைய வாகனமா இருந்தா எது மாதிரியான ஒரு சில அறிகுறிகளும் தெய்வம் எப்படி காத்து நிற்கும், அவங்க கூட எப்படி நிற்குங்கிறத நான் அறிஞ்ச ஒரு சில அறிகுறிகளை அறிவோம் அன்பர்கள் சாமியாடி பெருமக்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.